அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 25வது வசனம். மரித்தோர் உயிரோடு எழுந்திருக்கும் பொழுது கொள்வனையும் கொடுப்பவனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதரை போல் இருப்பார்கள். ஆம் தேவஜனமே, இரண்டாவதாக நாம் அநேக சொல்லுகிற ஒரு காரியம், வான் வீட்டிலே நாம் பரலோகத்திற்கு செல்லும் பொழுது, தேவனுடைய வீட்டிற்கு நாம் செல்லும் பொழுது அங்கே நம்முடைய உறவுகளை சந்திப்போம், அங்கே இவரை பார்ப்போம் அவரை பார்ப்போம் என்று சொல்லி. ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, தேவ தூதரை போல் இருப்போம் என்று சொல்லி. ஆம் தேவஜனமே, மேலே கொள்பவனும் கிடையாது கொடுப்பவனும் கிடையாது. நாம் யாருடைய மனைவி, யாருடைய கணவன், யாருடைய பிள்ளைகள் என்று சொல்லி அந்த இடத்திலே பரஸ்பர அன்பை, இந்த உலகத்திலே காட்டிக் கொண்டிருக்கிற அன்பை அந்த இடத்திலே காட்ட முடியாது. நீங்களும் கர்த்தரும் நானும் கர்த்தரும் தேவ தூதரை போல 24 மணி நேரமும் அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற வேலையை தான் நாம் செய்ய போகிறோம். ஆம் தேவஜனமே, மண்ணான நமக்கு எப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் தெரியுமா? சங்கீதம் 40:2 சொல்லப்பட்டிருக்கிறது, பயங்கரமான குழியிலும் பாவ சேற்றிலும் இருந்து நம்மை தூக்கி எடுத்து, எதற்காக தெரியுமா? நம்மை பரலோக வாசியாய் மாற்றுவதற்காக. தேவ தூதர்களைப் போல நாம் இருக்க போகிறோம். இந்த உயிர்த்தெழுதல் பெருவிழாவை கொண்டாட போகிற நீங்கள் முதலாவது உணர வேண்டும், நான் தேவனோடு கூட அவருடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும், நான் பரலோக வாசியாய் மாற வேண்டும். பரலோகத்திற்கு செல்லும் பொழுது மற்றவர்கள் வேதத்தை அறியாத அஞ்ஞானிகள் சொல்லுகிறது போல இவரை பார்ப்போம் அவரை பார்ப்போம், இந்த உறவுகளை பார்ப்போம் அந்த உறவுகளை பார்ப்போம் என்று இல்லாதபடிக்கு தேவனுடைய பந்தியிலே அமருகிறவர்களாக, தேவ தூதர்களைப் போல அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறவர்களாக நான் இருப்பேன் என்று சொல்லி அந்த ஒரு காரியம், அந்த ஒரு வேலையை மாத்திரமே நமக்கு கர்த்தர் மேலே வைத்திருக்கிறார். நமக்கென்று ஒரு வீடை அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அந்த வீட்டிலே நாம் குடும்பமாக இருக்க முடியும். அந்த வீட்டிலே நம்முடைய கணவர் இருப்பார், நம்முடைய மனைவி இருப்பார்கள், நம்முடைய பிள்ளை இருப்பார்கள் என்று சொல்லி தேவையில்லாத தேவனுடைய வார்த்தையை அவமாக்காதபடிக்கு வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை உணர்ந்து நீங்கள் வாழுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆம் தேவ ஜனமே, மண்ணான நாம் தேவ தூதர்களாக மாறப்போகிறோம். அதனுடைய ஆரம்பம் தான் இந்த பூமியிலே நாம் எப்படி இருக்கிறோம், தேவனை தொழுது கொள்ளுகிறவர்களாக, அவருடைய பேழைக்குள் இருக்கிறவர்களாக, அவருடைய வேத வசனங்களை ஆராய்கிறவர்களாக நாம் இருப்போம். எப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த பாக்கியத்திற்காக இந்த உலகத்திலே நாம் எதை வேண்டுமானால் இழக்கலாம் தேவஜனமே. எனவே உலகத்தில் இருக்கிற காரியங்களை விட்டுவிட்டு பாவத்திலிருந்து விடுதலையான நீங்கள், பரதேசியா இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நான் பரலோக வாசி என்ற நிச்சயத்தோடு இந்த வாரத்திலே இதோ நீங்கள் உங்கள் பண்டிகை காலங்களை தொடங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா நீர் எங்களை அப்பா பாவத்திலும் சாபத்திலும் இருந்து எடுத்து பரலோக வாசியாய் தேவ தூதர்களைப் போல எங்களை இருக்க செய்திருக்கிறீர். அதற்காய் நன்றி அப்பா. இப்படிப்பட்ட ஒரு ஸ்லாக்கியத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் நீர் கொடுத்திருக்கிறதற்காய் நன்றி. அதை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. யூதாசை போல நாங்கள் இழந்து விடாதபடிக்கு ராஜா தகப்பனே, எந்த சூழலிலும் ஆண்டவரே உம்முடைய அன்பிலிருந்து விலகாதபடிக்கு ஆண்டவரே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் தேவ தூதர்களைப் போல நாங்கள் இருப்போம் என்ற நிச்சயத்தோடு இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிற நாட்கள் உமக்கு பயப்படும் பயத்தோடு வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.